ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மன்னை மாமி மசாலாவில் நம்ம முப்பது வகையான மசாலா பொருட்கள் கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்துட்டு மஞ்சள் மஞ்சள் தூள் வந்துட்டு நம்ம வரலி மஞ்சள் வாங்கி நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் பொடி பண்ணி கொடுக்குறோம். ஏ இது வந்து நிறைய நம்மள்ட்ட இருக்குன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து இந்த மழைனால வந்து ஸ்டாக் இல்லாமல் இருந்தது. இப்போ தான் வந்து ஃபுல்லாக ஸ்டாக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து திரும்ப ஞாபகப்படுத்தலான்னு சொல்லிட்டு தான் உங்கள்கிட்ட அந்த மஞ்சள் தூள் காமிக்கிறோம். அதே மாதிரியே சாம்பார் தூளும் அப்படி தான். இப்போ ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மழைனால எல்லா பொருளுமே கொஞ்சம் ஸ்டாக் கம்மியாக இருந்தது. மஞ்சள் தூள் அப்புறம் சாம்பார் தூள்லாம் இப்போ தான் நல்லா காய வச்சு வறுத்து எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். உங்கள் யாருக்கெல்லாம் மஞ்சள் தூள், சாம்பார் தூள், மற்ற மசாலா பொருட்கள் வேணுமோ ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வாங்கிக்கோங்க. மஞ்சள் தூள் வந்துட்டு நம்மள்ட்ட வாங்குறதுக்கும் நீங்கள் வெளியில் வாங்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். நம்ம வந்து மஞ்சளை வாங்கி விரலி மஞ்சள் நல்லா காய வச்சு பொடி பண்ணியிருக்கோம். கலரே பார்த்தாலுமே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். மஞ்சளில் நிறைய பேர் வாங்கி பயன்படுத்திட்டு குழந்தைங்களுக்கு பால்ல எல்லாம் போட்டு கொடுக்குறோம், ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம மஞ்சள் தூள் வாங்கி நீங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிற அந்த வித்தியாசம் நீங்களே சொல்லுவீங்க.
பார்த்திங்கன்னா மாமி மசாலா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது கூட வந்து இப்போ வந்து விறகடுப்பில் தான் எந்த பொருளாக எந்த மசாலாவாக இருந்தாலும் நான் வந்து விறகடுப்பில் தான் வந்து வறுத்து கொடுக்குறேன். அதே மாதிரி இப்போ வந்து மல்லித்தூளும் வந்து வறுத்து இப்போ வந்து மிஷினில் கொடுத்து அடித்து வச்சுருக்குறோம். நீங்கள் தனி மல்லித்தூள் வேணுமுன்னாக்கா உடனே வீடியோவை பார்த்துட்டு மல்லித்தூள் அனுப்ப சொல்லுங்கள், அவங்க அனுப்புவாங்க.